நமக்கெல்லாம் கனடாவில் இருந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்ன ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார். ஆனால் கிளம்பும் போது சிறப்பான சம்பவம் ஒன்றா செஞ்சிருக்கார். மக்களை யோசிக்க வைக்கிறதுக்கான டைம். அடுத்து பாராளுமன்றத்தை வரக்கூடிய மார்ச் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் யாருமே பயன்படுத்த முடியாதபடி முடக்கி வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 3 மாத காலங்கள் மக்களை யோசிக்க வைக்கிறதுக்கான நேரம் கொடுத்திருக்கார். ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அடுத்த கட்ட பிளான் என்ன? லிபரல் கட்சியினுடைய திட்டம் அப்படிங்கிறத தாண்டி கனடாவினுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பறிக்க நினைக்கக்கூடிய அமெரிக்காவின் சதி என்ன? இதெல்லாத்தையும் கடந்து கனடா தனித்துவமான நாடாக, அகதிகளின் புகலிடமாக மறுபடியும் மீண்டெழுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasath signature. நம்ம ஊர் அரசியல்ல இருந்து கனடாவினுடைய அரசியலுக்கு நம்ம போறது தான் சரியாக இருக்கும். அந்த வகையில் கருணாநிதி அவர்கள் பெரிய அளவில் ஜெயிக்காத காலகட்டத்தில் அவர் சிஎம் போஸ்டிங்கில் போய் உக்காண்டார். அப்போது சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி. அவங்க சொன்ன வார்த்தை மைனாரிட்டி திமுக அரசு. இதை சொல்லி சொல்லியே திமுக அரசை 5 ஆண்டுகள் வெறுப்பேற்றினாங்க ஜெயலலிதா. அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் 2015 மெஜாரிட்டி கவர்மெண்டாக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ அடுத்தடுத்து நடந்த எலெக்ஷனில் மைனாரிட்டியாக மாறிட்டார். இதனால் இப்போ நம்ம பார்லிமெண்ட்டில் எப்படி நாடாளுமன்றத்தில் ஒரு பில் பாஸ் பண்ணாங்கன்னா ராஜ்யசபா அண்டு லோக்சபா ரெண்டுலேயுமே அந்த பில்லு வந்து பாஸ் ஆகி நிறைவேறணும் உறுப்பினர்களால். அதுக்கு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கணும். ஸோ உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொங்கு சட்டப்பேரவை, தொங்கு பார்லிமெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது பில்லு பாஸ் ஆகிறது அவ்வளோ சீக்கிரத்தில் எதிர்கட்சிகள் செஞ்சு கொடுத்துட மாட்டாங்க. இதே மாதிரியான ஒரு நிலை தான் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இருந்தது. இல்லாட்டி ஒரு ஆங்கில வார்த்தையை தவறாக பயன்படுத்தும் போதோ இல்லை தனக்கு தெரிந்த ஆங்கில வார்த்தையை உருவாக்கிய போதோ கூட வாவ் குட் பிரைம் மினிஸ்டர், புதிதாக ஒரு ஆங்கில வார்த்தையை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்னு எதிர்கட்சிகள் கைதட்டாம என்ன பண்ணாங்க, அவரை டோட்டலாக அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கேவலமான வார்த்தைகளை அன்னைக்கு பிரைம் மினிஸ்டரை அசிங்கப்படுத்துகிறாங்க. யாரை? ஜஸ்டின் ட்ரூடோவை. அந்த அளவுக்கு வந்து ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு காமெடி பீஸாக மாற்றப்பட்டார். அது மட்டுமல்ல, கனடா அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அகதிகளுக்கும் புகலிடமாக இருந்த ஒரு தேசம். பஞ்சாப்ல இருந்து போன காலிஸ்தான்கள் அதிகமான அளவில் அங்கே குடிபெயர்ந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்காக தனியாக அமைச்சரவையே உருவாக்கி கொடுத்தாரு ஜஸ்டின் ட்ரூடோ. அவர்களுக்காகவே நிறையா பேசினார், அவர்களுக்காகவே நிறைய இழந்தார். கடைசியில் அதே பஞ்சாபிகள் அவரை கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அடுத்ததா, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா கனடாவில் இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட வரி செலுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதுதான் இங்கே கனடா மக்கள் ஜஸ்டின் ட்ரூடோ மேலே ஏற்படக்கூடிய பெரிய கோபமாக இருந்தது. அவரால் ஒரு பில்லை பாஸ் பண்ணி அந்த மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க முடியாத துர்பாக்கியவாதியாக 2019 2021 எலெக்ஷனுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார். இதுதான் அவருக்கு இருந்த பெரிய நெருக்கடியாக இருந்தது. சாமானியர்களுடைய கோபத்துக்கு சொந்தக்காரராக மாறினார் ஜஸ்டின் ட்ரூடோ. இன்னொரு புறம் சேரிட்டி ஸ்கேண்டல். அவங்களுடைய கட்சிக்காரங்க இருக்கக்கூடிய மாகாணங்களில் அதிக அளவில் மக்களை சுரண்ட ஆரம்பித்தாங்க. நம்மளை யாரு கேள்வி கேட்கறது, அதுக்கு தான் நம்மக்கிட்ட ஒரு அடிமை இருக்கே, அவரை பலி கொடுத்துடலாம் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோவையே பலிகடாவாக மாற்றினாங்க. கேள்விகள் நேராக யாரை பார்த்து கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா ட்ரூடோவை பார்த்து தான் கேள்வி கேட்கப்பட்டுச்சே தவிர லிபரல் கட்சி அப்படிங்கிற அந்த பிம்பத்துக்கு இடையில அவங்க போய் சிக்கவே இல்லை. தெளிவாக ட்ரூடோவை பலி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அதைத்தான் இப்போது செஞ்சுருக்காங்க. இன்னொரு புறம் விசா. இந்த நம்ம ஊர்ல இருந்து அந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னா விசா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அமெரிக்காவில் H1B visa எப்படி பஞ்சாயத்துக்குரியதாக மாறி நிற்கிதோ அதே மாதிரி கனடாவில் படிக்கணும்னு போய் நிற்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே கேட்டை ஓப்பன் பண்ண ஒரு நாடு எதுனா அது கனடா தான். அப்போது அந்த விசா பிரச்சனை பெரிய அளவில் பூகம்பமாக வெடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை இதுக்கு முன்னாடி வந்து இந்தியர்கள் ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஸோ இந்தியர்கள் பெரும்பான்மையான பேர் கனடாவில் இருக்காங்க. அவங்களுடைய வம்சாவளியாக இருக்கிறவங்க இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு ட்ரூடோவினுடைய கடைசி 3 ஆண்டுகளில். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால ட்ரூடோவுக்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பு அப்படிங்கிறது கெட்டுப்போச்சு. தமிழர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் ட்ரூடோ. வரக்கூடிய பொங்கலுக்கு கூட அவர் வாழ்த்து சொல்லுவார் அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. காந்தியினுடைய அந்த கைத்தறி ஆடை நெய்யக்கூடிய அந்த அந்த ராட்டினத்தை எல்லாம் சுற்றி பார்த்த அழகு பார்த்தவர், குடும்பத்தோட இந்தியாவுக்கு வந்தவர், கோலாகலமாக கொண்டாடப்பட்டவர். பொங்கல்லாம் அவர் அங்கே பண்டிகை கொண்டாடுவார். இப்படி கனடா முழுவதும் தமிழர்களுடைய பெருமையையும் தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் தமிழர்களுடைய வேட்டி சேலையையும் அணிந்து அந்த குடும்பமே வந்து இந்தியர்களுடைய பண்டிகையாக தமிழர்களுடைய பண்டிகையாக இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகையை ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க இல்லையா? ஸோ தமிழர்களுக்குன்னு இருக்கக்கூடிய பண்டிகையை கனடா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு சேரும். அங்கேயே சிலம்பம் விளையாடுறது உள்ளிட்ட ஏகப்பட்ட காட்சிகள் வந்து தமிழர்களுடைய பாரம்பரியத்தை அப்படியே தனதாக்கி கொண்டவர் தான் ஜஸ்டின் ட்ரூடோ.
அவர் வந்து போஸ்டிங்க்கு வரும்போது அவருக்கு ஜஸ்ட் 43 ஏஜ் தான் இல்லையா? அப்போது இளம் வயது தலைவராக உலகம் முழுவதும் அறியப்பட்டவர். அது மட்டுமல்ல, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே இவரை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு குட்டி தேசத்தினுடைய ராஜாவாக உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவினோட நெருங்கிய உறவுல தான் இருந்தார். ஆனால் ஏனோ தெரியல, ட்ரம்பினுடைய பகை வந்து அவரை அப்படியே பற்றிக்கிச்சு. அதன் காரணமாக 51வது மாகாணமாக canada இனிமேல் இருந்தால் மகிழ்ச்சி அப்படிங்கிற அளவுக்கு ஜஸ்டின் ட்ரூடோவை கேவலப்படுத்தினாங்க. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டருக்கு இதை விட பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது. என்னுடைய நாட்டோடு உன்னை வந்து இணைத்துக்கொள், அப்போதுதான் 25% வரி விதிக்க மாட்டேன் அப்படின்னு இவ்வளவு தூரம் மோசமாக மிரட்டல் விடுத்தது ட்ரம்பினுடைய நிர்வாகம். 50 மாகாணங்கள் இருக்கு, என்னுடைய 51வது மாகாணம் canada அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருக்கு எதிர்வினை கூட ஆற்றலை ஜஸ்டின் ட்ரூடோ. இது அவருடைய பெரிய மைனஸ். அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய தைரியம் அப்படிங்கிறது அவருக்கு இல்லை. தனி நாடாக canada இருந்தாலும் அவரால் தனித்து இயங்க முடியவில்லை அப்படிங்கிறது வருந்தத்தக்க செய்தி. இப்போ சீனாவுக்கு வந்து வரி அதிகமாக போடுறாங்கன்னா சீனாவினுடைய ஜி ஜின்பிங் அதை எதிர்த்து நின்று குரல் கொடுப்பார். இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து தனியாக என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத காட்டுவார். இந்தியாவும் அதே நிலைமை தான், ரஷ்யாவுக்கும் அதே நிலைமை தான். இவங்கெல்லாம் பணிஞ்சு போக மாட்டாங்க அமெரிக்காவுக்கு. பட் அமெரிக்காவிடம் பணிந்து போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது கனடாவுக்கு இருக்குது. காரணம் என்னென்னா பிரைம் மினிஸ்டருடைய வீக்னஸ். ஸோ அப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டர் எதுக்காக பதவியில் இருக்கணும் அப்படின்னு போராட்டங்கள் வெடிச்சது. இதன் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்த அறிவிப்பு தான் உலகம் முழுவதும் எதிர்பார்த்த ஒன்று, அனைவருடைய கைதட்டல்களையும் பெற்றது. நான் பதவி விலகுகிறேன் அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ பிரைம் மினிஸ்டர் சீட்டில் இருந்து விலகி கொண்டார் 9 ஆண்டு காலத்திற்கு பிறகு. இப்படி ஒரு நிலை அவருக்கு வரும். அடுத்ததாக அந்த போஸ்டிங்கில் யார் போய் உட்கார போகிறார், அவர் ஒரு தமிழரா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. அந்த பொண்ணுனுடைய பேர் வந்து அனிதா ஆனந்த். இவங்க வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படித்தவங்க. அது மட்டும் கிடையாது, நைஜீரியாவில் இருந்து கனடாவுக்கு குடிபெயர்ந்த தன்னுடைய அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்திய வம்சாவளி, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து பணியாற்றியவங்க. ஸோ இப்படி வந்து கனடாவில் தன்னுடைய மக்களுக்காக பெரிய அளவில் குரல் கொடுத்தவங்க தமிழச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய வாய்ப்பு வந்து இந்த இடத்துல லிபரல் கட்சி கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி. குயின்ஸ் யூனிவர்சிட்டியில் கூட அவங்க பட்டம் பெற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து கிறிஸ்டியானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிக்கு தான் அதிக அளவில், அதாவது நிதியமைச்சராக இருந்து ரிட்டையர்ட் ஆனாங்கல்ல, ரிட்டையர்டு கூட கிடையாது, நான் போஸ்டிங்கில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பதவியிலிருந்து விலகுனாங்க. அந்த லேடிக்கு தான் அதிகமான அளவில் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. கனடாவில் அறியப்பட்ட ஒரு முகம்னா அவங்க தான். மெலானி ஜோலி, இவங்க வந்து ஃபாரின் மினிஸ்டர். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலியினுடைய மெலனி கிடையாது, ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய மெலோனி அப்படிங்கிறவங்க கனடாவினுடைய லிபரல் கட்சியில் அடுத்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் லிபரல் பார்ட்டிக்கு இப்போது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்குங்கிறது சரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து ஒரு 7 பேர் வந்து ரேஸில் இருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து ஸ்டீஃபன் ஹார்பர். இவர் வந்து 2019 வந்து 2010 வந்து இவருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சி கனடாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவர் இப்போ போஸ்டிங்ல எல்லாம் வருவாரா அப்படின்னு கேட்டால் தேர்தலில் 2 கட்சியிலையுமே இவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல, டெபுட்டி பிஎம்மாக இருந்தவர் தான் அந்த கிறிஸ்டியானா, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க் யானி, அதுக்கப்புறம் டொமினிக் லிபான்ஸ் அப்படிங்கிற நபர், இவங்க எல்லாருமே வந்து போட்டியில் இருக்காங்க. ரெண்டாவது, இந்தியாவை பகைத்ததும் கனடாவினுடைய இந்த பிரைம் மினிஸ்டருக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு பேக் ஃபயர் ஆகிருக்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஹர்தீப் சிங் நிஜார் 2023 கனடாவில் ஸ்ட்ரீட்லேயே வச்சு அவரை கொலை செய்த நிகழ்வு. பஞ்சாப்காரங்களுக்கு ஆதரவாகவும் காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது இந்தியாவை கோபம் செல்ல செய்தது. அது மட்டும் இல்லை, ப்ரூஃப் கொடுங்க, நாங்கள் அது என்னன்னு விசாரிக்கிறோம் அப்படின்னு இந்தியா கேட்டப்போ கூட அதற்கான சரியான ப்ரூஃபை கொடுக்காம வெறுமன வாய்ச்ச விடாலாக பார்லிமெண்ட்டில் இந்தியாவை பற்றி புறம் பேசுவதுமாக இருந்தார் ஜஸ்டின் ட்ரூடோ. இது இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டுக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவாலாக கனடா மீதியான நம்பிக்கையை வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து குலைக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசுபொருளாக மாறுச்சு. ஸோ ப்ரூஃபே இல்லாமல் பேசக்கூடிய பிரைம் மினிஸ்டரை மக்கள் நம்ப தயாராக இல்லை. இந்தியாவும் வந்து போயிட்டு போயா அப்படின்னு விட்டாங்க. ஸோ அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய தலையீட்டின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியானார் ஜஸ்டின் ட்ரூடோ. இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி இழக்கிறதுக்கு பெரிய காரணமாக சொல்லப்படுது. இந்தியாவை பகைச்சவன் எவனும் உலகத்தில் பெரிய அளவில் சாதிச்சதா வரலாறு கிடையாது. ஒன்று இந்தியாவால் வீழ்த்தப்படுவாங்க, இல்லாட்டி அவங்களே அவங்களுடைய வாயால் கெட்டு போவாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது எல்லாத்தையும் தாண்டி ஜஸ்டின் ட்ரூடோ மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் சீட்டில் போய் உட்கார்வாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைதிக்கு பிறகு மக்கள் வந்து சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். லிபரல் கட்சியில் அவரை போன்ற ஒரு முகம் அப்படிங்கிறது யாருக்கும் இல்லை. ஏன்னா எதிர்ப்பையும் சம்பாதிச்சிருக்காரு, லாபத்தையும் சம்பாதிச்சிருக்காரு. ஸோ லிபரல் கட்சி எப்படி இருந்தாலும் தோக்க தான் போகுது அப்படிங்கிறத அந்த கட்சி முடிவு பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஜஸ்டின் ட்ரூடோவை நிப்பாட்ட மாட்டாங்க. லிபரல் கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா கிறிஸ்டினா மாதிரியான நபர்களை முன்னிறுத்துவாங்க. இருந்தாலும் ஜஸ்டின் ட்ரூடோவே மறுபடியும் ஒரு முகமாக அவர் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் 100ல் 50-50% வந்து லிபரல் கட்சிக்கு அந்த வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ மக்களுடைய அனுதாப அலை மறுபடியும் ஜஸ்டின் ட்ரூடோ மீது திரும்புவதற்கான வாய்ப்பை இந்த 3 மாத காலத்தில் ஏதோ ஒரு நிகழ்வின் காரணமாக அவர் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சிகள் இது சாதகமாக பயன்படுத்தி ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ட்ரம்பினுடைய மிரட்டல் ஜனவரி 20க்கு பிறகு Canada அப்படிங்கிற கண்ட்ரியே டோட்டலாக அமெரிக்காவோடு இணைஞ்சு விடுமோ அப்படிங்கிற அச்சமும் இருக்குது. ஸோ இதிலிருந்து வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவராக ஜஸ்டின் ட்ரூடோ இருப்பாரான்னு கேட்டால் அந்த நம்பிக்கையை அவர் உடச்சிட்டார். இந்நேரம் ட்ரம்ப்புக்கு எதிராக அவர் பேசியிருந்தார் அப்படின்னா Canada மக்கள் ஒட்டுமொத்த நபர்களுமே ட்ரம்ப்புக்கு எதிராகவும் கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ட்ரூடோவுக்கு ஆதரவாகவும் நின்றிருப்பாங்க. ஒரே பாலில் சிக்ஸ் அடிச்சிருக்கலாம். பட் அதற்கான வாய்ப்பை வந்து ட்ரூடோ வந்து இழந்துட்டார். இது அவருடைய மிகப்பெரிய ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய ஒருத்தன் மட்டும்தான் எனக்கான தலைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் எல்லா மக்களும் நினைப்பாங்க. கோழைகளை தலைவனாக்க எந்த ஒரு மக்களும் விருப்பப்பட மாட்டாங்க. ஸோ ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசியல் வாழ்வு அப்படிங்கிறது அஸ்தமித்து விட்டது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.